நட்பவே யோகி ராம்சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் உங்களுக்கு ஏதாவது ஒரு தீராத கஷ்டம் தீராத நோய் ஏதோ ஒரு மன உளைச்சல் எப்ப பாரு கவலைப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்றவங்களா இருக்கீங்களா இதை செய்யுங்க நிச்சயமா உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும் ஏன்னா நமக்கு வந்து நம்மளுக்கு வந்து இப்படித்தான் நம்மளோட வாழ்க்கை இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா கூட அதுலேருந்து இருந்து தப்பைத்துக் கொள்வதற்கு ஏராளமான விஷயங்களை நம்மளோட முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க நம்மளோட சித்தர்கள் கொடுத்திருக்காங்க அந்த விதத்துல உங்களோட இந்த மனநிலையிலிருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லாத இருக்கிறதுக்கு உங்க குடும்ப வளர்ச்சியில போறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு தெய்வம் இருக்கு உங்க ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிங்க ஏன்னா எல்லா ஊர்களையுமே மோஸ்டா எல்லா ஊர்களிலும் சிவன் ஆலயம் பழமை வாய்ந்த ஆலயங்கள் எல்லா ஊர்லயும் இருக்கு சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட இன்னைக்கு இருக்கு அது சிதில் அடைஞ்சிருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய வேலை அரசாங்கத்தது நமக்கு அது இல்லை உங்களால் முடிஞ்ச உற உளவார பண்ணி அங்கே செய்யுங்க அது போலவே உங்கள் ஊரில் இல்லை சிவன் ஆலயத்துக்கு ஐந்து லிட்டர் வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிடணும் நான் அஞ்சு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்துக்கு ஒரு மூணு லிட்டர் கொடுத்துட்டு தீபம் ஏற்றத்துக்கு கருவறையில் தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு லிட்டரை கொடுத்துட்டு மீதி ஒரு லிட்டரை எ விளக்கு வாங்கிக்கோங்க ஐம்பத்தி ஒன்று நூற்றி எட்டு இந்த மாதிரி ஒ தீபம் ஏற்றி ஒரே ஒரு முறை ஒரு மூன்று மாதம் அல்லது வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை அஞ்சு லிட்டர் என்னால் எண்ணெய் வாங்க முடியாதுன்னா வருடம் ஒரு முறையாவது நீங்க வந்து இந்த விஷயத்த தொடர்ந்து பண்ணிட்டு அந்த ஆலயத்துக்கு மட்டும் அடிக்கடி போயிட்டு வர வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருப்பீங்க உங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்குமே ஒரு ரெமிடி கிடைச்சிரும் அந்த மாதிரி பண்ணிட்டு மற்ற நாட்கள்ல போகும்பொழுது ஒரு மணி நேரம் அமைதியா நீங்க வந்து அந்த ஆலயத்துல உட்காந்து இருந்துட்டு வரணும் அந்த ஆலயத்துல நடக்கக்கூடிய தேரோட்டம் இந்த மாதிரி ஊர்வலம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா இதுல எல்லாம் போய் கலந்துக்குங்க ஏன்னா பத்து பேர் வந்து சேரக்கூடிய இடத்துல ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும் தெய்வ தெய்வத்தோட சக்தி நமக்கு ஆற்றல் நமக்கு கிடைக்கும் இப்ப இதுக்குதான் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சிவனுக்கு வந்து இப்படி ஒரு பூஜை அன்னாபிஷேகம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்தையும் டெய்லியும் வந்து ஒவ்வொரு நீங்க பாருங்க போய் பாருங்க சிவன் எல்லாம் எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜை வச்சு இன்றளவும் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க நம்ம தான் எல்லாத்தையுமே விட்டுறோம் முக்கியமா இந்த பிரதோஷம் இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் போயிட்டு ஆருத்ரா தரிசனம் இந்த மாதிரி மட்டும் போயிட்டு மற்ற நாட்கள்ல என்ன நடக்குதுன்னே நமக்கு இல்லை அதனால எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க அஞ்சு லிட்டரு நல்லெண்ணெய் தரமான செக்கெண்ணெய் எண்ணெய் வாங்கிக்கோங்க மூணு லிட்ரு ஏன்னா அந்த லிங்கத்தை வழிஞ்சு வரணும் நல்லா அந்த அளவுக்கு வந்து ஒரு மூணு லிட்டரு நல்லெண்ணெய் உள்ளே கொடுத்துருங்க ஒரு லிட்டர் வந்து உள்ள கருவறையில் தீபம் ஏத்துறதுக்கு கொடுத்துருங்க ஒரு ஒரு லிட்டர் எண்ணெயை நீங்கள் உங்களுக்கு எத்தனை விளக்கு வருதோ அத்தனை மண் விளக்கு வாங்கி போட்டு தீபம் ஏற்றி அதை எரிய வச்சுட்டு வாங்க சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா தடைகளும் தடங்கல்களும் உறுதியாக நீங்க இது ஒரு புதுமையான விஷயம் நிறைய பேருக்கு நான் சொல்லி சூப்பர் ரிசல்ட் அதனால எல்லாருமே நம்பிக்கையோடு பண்ணுங்கள் நன்றி நற்பவி